தூத்துக்குடி தேவாலயங்களில் நடைபெற்ற குருத்தோலை பவனியில் திரளான கிறிஸ்தவ மக்கள் கலந்து கொண்டனர்.
ஓசானா, ஓசானா, மானிட குலத்தினில் உதித்தவரே, மன்னவரே ஓசானா.
இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படும் நிகழ்ச்சியை நினைவு கூறும் வகையில் உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்களால் நாற்பது நாள் தவக்காலம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. தவக்காலத்தின் முடிவில் ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடப்படும். தவக்காலத்தின் பொழுது பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதன் ஒரு பகுதியாக இன்று குருத்தோலை ஞாயிறு கடைபிடிக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு தூத்துக்குடியில் இன்று குருத்தோலை ஞாயிறை லூர்தம்மாள்புரம் புனித லூர்து அன்னை ஆலயத்தில் கொண்டாடப்பட்டது. லூர்தம்மாள்புரத்தில் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள அருள்தந்தை பவுல் அலங்காரம் சுவாமி திருவுருவம் கேபி முன்பு இருந்தது. பங்குத்தந்தை ஆன்டனி புரூனோ அவர்கள் தலைமையில் குருத்தோலையை மந்திரித்து ஜெபம் செய்து பின்னர் இறை மக்கள் கையில் பிடித்தவாறு ஓசன்னா பாடலை பாடியபடி பவானியாக ஆலயத்திற்கு வந்தனர். பின்னர் ஆலயத்தில் குருத்தோலை ஞாயிறு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஏராளமான பங்கு மக்கள் கலந்து கொண்டனர்.
புதல்வா ஓசானா ஓசானா. முதலால் புகழப்பட்டீர், ஆகாயங்களை நீர் திறந்து விட்டீர், உம் ஆதி பிதாவிடம் பதவி பெற்றீர். ஓசானா தாவீதின் புதல்வா, ஓசானா ஓசானா ஓசானா. புவியினில் புரிந்தீர் புன் அருள்மொழிகள், பக்தியில் சேர்த்தீர் பல சீடர்கள், மாபவனியோடு வாரி படைத்தவரே. ஓசானா தாவீதின் புதல்வா, ஓசானா ஓசானா ஓசானா.
மன்றாடுவோம். என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, தாழ்மையின் எடுத்துக்காட்டை மனித இனம் பின்பற்ற எங்கள் மீட்பரை மனித உடல் எடுக்கவும் சிலுவை ஏற்றுக்கொள்ளவும் அவரது பொறுமையை கற்றுக்கொண்டு அவரது உயிர்ப்பில் பங்கேற்க தகுதி பெறுமாறு எங்களுக்கு கனிவாயருள்.
உணர்வுடன் உள்வாங்க வேண்டும். அதோடு விண்ணப்பங்களை ஏறெடுக்க.
வாசகம். நிந்தனை செய்வோருக்கு என் முகத்தை மறைக்கவில்லை. இழிநிலை. இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து. நலிந்தவனை நல்வாக்கால் ஊக்குவிக்கும் அறிவை நான் பெற்றிட ஆண்டவராகிய ஆண்டவராகிய என் தலைவர் என் செவியை திறந்துள்ளார். நான் கிளர்ந்த.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.